வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு ஒரு சூப்பரான தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பாதை வசதியோட. பாதை பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மண் ரோடு பாதை, மெட்டல் ரோடு. இதான் இடம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஊரணி இருக்குது. நீங்கள் எடுத்து ஒரு மீன் பண்ணை அந்த மாதிரி பண்ணைகள் வைக்கனாலும் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாகவே தரிசு நிலம் தான். இந்த இடத்துக்கு அப்படி கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. மேற்கு பக்கம் எலுமிச்சை போட்டிருக்காங்க. விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் டு வாசுதேவநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா தென்னந்தோப்புலாம் நல்லா வந்திருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு எட்டு லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த இடம் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். நன்றி, வணக்கம்.